Cook with Comali season ஆறுல இந்த வாரம் குழந்தைகளுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோட கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ குழந்தைகள் வாரம், கிட்ஸ் ஸ்பெஷல் ரவுண்ட் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஸோ கிட்ஸ் ஸ்பெஷல் ரவுண்டுன்னு ஆகிப்போச்சு. அப்போ எல்லாமே கிட்ஸ் சம்மந்தப்பட்டது தானே இருக்கும். ஸோ கோமாளிகளை செலக்ட் பண்ணுறதுலேருந்து அட்வான்டேஜ் டாஸ்க்கு, அதுக்கப்புறம் மெயின் குக்கிங், இது எல்லாமே குழந்தைகள் சம்மந்தப்பட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம கோமாளிகளோட கெட்டப்பும் வந்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச கெட்டப்பில் தான் கோமாளிகள் இருக்கிறாங்க. சக்திமானு, சோட்டா பீமு, இந்த மாதிரியான குழந்தைகளுக்கு பிடிச்ச கார்ட்டூன் கேரக்டர்லையும் ரியாலிட்டி கேரக்டர்லையும் நம்ம கோமாளிகள் இருக்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, போன சீசனில் நம்ம Pugazh போட்ட அதே சக்திமான் கெட்டப்பை இந்த சீசன்லையும் Pugazh போட்டிருக்கிறாப்புல. ஸோ நம்ம Chhota Bheem கேரக்டர் வந்து மணிமேகலை ரொம்பவுமே ஃபேமஸ்ஸு. ஆனால் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா kuraishi வந்து பார்த்தீங்கன்னா அந்த Chhota Bheem கேரக்டரை போட்டிருக்கிறாப்புல. ஸோ மணிமேகலைக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் kuraishi க்கு வந்து அந்த கெட்டப் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா ஒத்து வரல. ஸோ அட்வான்டேஜ் டாஸ்க்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொப்பு சாமானை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி, தோசை சுடணும், இட்லி ஊற்றணும் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.